எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் விநாயகர் ஒரு ராஜயோக பார்வை. ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த விநாயகருக்கு வந்து தலை மட்டும் யானையோட தான் இருக்கும், அது ஏன் அப்படி இருக்கு, இதுக்கு ராஜயோக விளக்கம் என்ன அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறோம். பாருங்களேன், நம்ம ராஜயோகத்துக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு என்ன தெரியும்னா, நம்மளாம் ஒரு உயிர், பூர்வத்தின் மத்தியிலிருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை கேட்டிருக்கோம். இந்த உயிர்ன்ற பார்வையில் நம்ம இன்னைக்கு பூமியில் 800 கோடி பேர் இருக்கோம்னு வச்சுக்கலாம். 800 கோடி பேருமே ஆத்மாபடி சகோதர சகோதரர்கள் தான். ஆண் பெண் பார்த்தா சகோதர சகோதரி தான். இந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் தந்தை வந்து பரமாத்மா. அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது. அப்படின்னா என்ன? அவர் கடவுள், இறைவன், அல்லா, ஜஹோவா, காடெல்லாம் அவர் தான். அப்போது பக்தியில சொன்ன மாதிரி விநாயகர், முருகர் அப்படின்னு அவங்களுக்கு ரெண்டு பசங்க கிடையாது. ஆனால் கதையில் அப்படி வருது. பிள்ளையார்னு ஒருத்தர் இருக்கார், பிள்ளையார், கணேசன், விநாயகர், இதெல்லாம் விநாயகருக்கு பல பேர்கள். அந்த விநாயகருக்கு மட்டும் தலை மட்டும் யானை தலையாக இருக்கும். இது பக்தியில சுத்தமாக இந்த கதை தெரியாதவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி போயிட்டு உடனே வந்துடுவோம், திருப்பி இதை டீல் பண்ணுவோம். பக்தியில எப்படின்னா, பார்வதி தேவி, அதாவது சிவனுடைய ஒய்ஃபு, அது பக்தியில வர கதை அப்படிதான். அவங்க வந்து ஒரு நாள் பிள்ளையாரை படைக்கிறாங்க, அவங்க தான் உருவாக்குறாங்க. அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, குளிக்க போறாங்க, பையனையே காவலுக்கு வைக்கிறாங்க, யாரும் வந்தாலும் உள்ள விடாது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சிவன் வராரு. அவருக்கு இந்த குழந்தை தெரியவே தெரியாது, அந்த குழந்தைக்கு அப்பாவை யாருன்னு தெரியாது. அதனால குழந்தை வந்து அப்பாவை தடுக்குது. சிவனுக்கு ஒரு கோபம் வந்து குழந்தைய அழிச்சிடுறாரு. குழந்தை இறந்துடுது. குளிச்சுட்டு வர பார்வதி தேவி வந்து தன் குழந்தை இறந்து கிடக்கிறத பார்த்து ஒரே எனக்கு பையன் வேணும் அப்படின்னு. சிவன் உயிர்ப்பிக்கிறார். எப்படி உயிர்ப்பிக்கிறார்னா, காட்டில் போய் ஒரு யானையோட தலையை எடுத்துன்னு வர சொல்லுவாங்க. அதை கொண்டு போய் ஃபிட் பண்ணோன்னே பிள்ளையார் ஆயிடுவார். இதுதான் பிள்ளையாருக்கு எப்படி அந்த யானையோட தலை வந்ததுன்றதுக்கான கதை. இது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம இப்போ ராஜயோகத்துக்கு வரோம். இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? நம்ம ராஜயோக பார்வையில் வந்து இறைவனுக்கு நம்ம 800 கோடி பேரும் குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது விநாசம் வந்து 2036 போல எதிர்பார்க்குறோம். அந்த டைமில் வந்து ஒரு 900 crore இருப்பாங்கன்னா 900 crore ஆத்மாக்களின் தந்தை இவர் தான். அப்போ ஏன் பக்தியில் ரெண்டு குழந்தைகள் மட்டும் ரெண்டாக முடிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு வழியில் உண்மைதான். உலகத்தில் ரெண்டு டைப் மக்கள் தான். ஒன்று வந்து இன்றைக்கும் பக்தி பண்ணுறாங்க, கோயில் கோயிலாக போய் இறைவனை தேடிக்கிட்டே இருக்காங்க, அப்படி ஒரு டைப் மக்கள். இனி ஒருத்தர் இறைவனை புரிஞ்சு தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க.
அந்த ஞானம் இருக்கிறவங்க. ஸோ ஞானம் இருக்கிறவங்க பிள்ளையாருன்றோம், கணேசரன்றோம், விநாயகர்ன்றோம். இனியும் பக்தியே பண்ணிட்டு இருக்கோம், முருகர்னு சொல்லிக்கிறோம். ஓகேவா? இப்போ வந்து இந்த தலைக்கான கதைக்கு வரும், யானை தலைன்னு சொல்லி. பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு லௌகீக வயசு வந்து 53. நான் ராஜயோகத்தை வந்து ஒரு 16 வருஷமா ப்ராக்டிஸ் பண்றேன், 2025 கணக்கில். அப்போது நம்ம ஏன் இந்த டிஸ்டிங்டாக சொல்கிறோம், 53 வருஷம் வாழ்க்கை, இந்த லௌகீக வாழ்க்கை, அதில் 38 வயசு வரைக்கும் கலியுக வாழ்க்கை, 16 வருஷம் வந்து சங்கமிக வாழ்க்கை எனக்கு. அப்படி பிரித்து சொல்கிறோம்ல, இந்த 53 எப்படி பிரிக்கிறோம் நம்ம? அதே மாதிரி தான் அந்த அம்மா குழந்தை படைக்கிறாங்க, என்ன பிள்ளையாரா இருக்கார், அது ஒரு வயசு. அப்புறம் ஒரு நாள் இறக்குறாரு, சிவனே கொல்றாரு. அப்படிதான் இந்த கதையில வருது. சிவனே ஒரு ஆயுசு கொடுக்குறாரு, புதுசாக அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே உடல் 2 லைஃப். இப்போ ராஜயோகிக்கு அப்படிதான். எனக்கு 53 வயசு இந்த லௌகிகத்தில் ஆனால் கூட 38 வயசு வரைக்கும் இதே உடல்ல நான் கலியுகவாசியா இருக்கேன். 38லேருந்து இன்னைக்கு வரைக்கும் 53 வரைக்கும் இதே உடல்ல நான் சங்கமிகவாசியா இருக்கேன். எப்படி நீங்க டிஸ்ட்ரிக்ட் பண்ணி காட்டுவீங்க? பக்தியில் ஏதாவது ஒன்று இடத்துல சொல்லணும்ல, சிவனோட குழந்தை இப்படி இருக்குன்னு சொல்லணும்ல, அதுக்கு தான் இப்படி காட்டுறான். சரி, தலை தான் வச்சாங்க. அந்த தலையை வந்து ஏன் யானையை வச்சாங்க? சிங்கம் வச்சிருக்கலாம், புலியை வச்சிருக்கலாம், அதெல்லாம் வச்சிருக்கலாம்ல. யானை வந்து ஞானம் உள்ளது, அறிவாளி, புட்சாலி அப்படின்னு சொல்றாங்க. பெரிய மெமரி எல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு வந்து இப்ப இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. பரமாத்மாவே வானிலை திரும்ப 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 சொல்றது என்னன்னா, இந்த ஞானம் வந்து ரொம்ப சிம்பிள். நம்மளாம் ஒரு ஆத்மா, அவங்கவுங்களுக்கு கிடைச்ச புருவத்தின் மத்தியிலேருந்து நடிச்சிட்டு இருக்கோம். மன்மனா பவ, தனி ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மா தந்தை நினைவு பண்ணால் பாவம் போயிடும். ஸோ இந்த ஞான விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயம். அது வந்து வெறும் 7 days course முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஏரியா பக்கமே வரலன்னா கூட அவங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்கும். நினைவு பண்ணுறதா ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த ஞானம் யாருக்கு கிடைக்குது? ராஜயோகிகளுக்கு தான் கிடைக்குது. ஸோ ஞானம் உடையவர்கள் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக யானையோட இதை காட்டுறோம். இதில் அடுத்தது ஒரு சூட்சமான ஒரு விஷயம் பாருங்களேன். பார்வதி தேவி படைக்கிறாங்க, அதாவது அந்த குழந்தையோட அம்மாவா இருக்காங்க. சிவன் அந்த படைப்புல வந்து எதுவுமே இல்லை, பிள்ளையாருக்கு சொல்றேன். அதுக்கு அர்த்தம் என்ன? நம்ம ராஜயோகா கால்குலேஷன் என்ன? நம்ம ஒவ்வொருத்தரும் 63 ஜென்மமா பக்தி பண்ணதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு ராஜயோகி ஆயிருக்கும். அப்ப அந்த எஃபர்ட் போட்டது யாரு? நம்ம தான். 63 ஜென்மமா பக்தி போட்டோம். ஸோ நம்ம எஃபர்ட் போட்டிருக்கோம், ஆட்டோமேட்டிக்காக எலிஜிபிள் ஆகிடும். இப்போ பாருங்க, நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் புரியுற மாதிரி. +1 படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிள் என்ன, 10th வரைக்கும் படித்து பாஸ் ஆயிருக்கணும், கரெக்டாக? அப்போ தானே +1 பண்ண முடியும். இப்போ காலேஜுக்கு போகணுன்னா ரெகுலராக படிச்சுட்டு வரவனுக்கு 12th முடிச்சிருக்கணும், அப்போ தான் காலேஜுக்கு போக முடியும். கரெக்டாக? இப்போ பிஜி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இதெல்லாம் நான் சொல்றது பேசிக். யூஜி படிச்சிருக்கணும், அண்டர் கிராஜுவேஷன் படித்தா தான் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ண முடியும். இப்படி ஒரு ஃபார்முலா இருக்குல்ல, இது இது பண்ணால் அது இது பண்ணலாம், அந்த மாதிரி. அப்போ நம்ம இங்கே வர்றதுக்கு காரணம் அவங்கவுங்க தான், அந்தந்த ஆத்மாக்கள் செய்த முயற்சி தான். இன்னைக்கு பாருங்க, நம்ம பூமியில் 800 கோடி பேர் இருக்காங்க. 800 கோடி பேர் ராஜயோகி ஆயிடுவாங்களா? முடியாது. அதோட பெஞ்ச் ரூலே என்னன்னா 63 ஜென்ம பக்தி. இல்லை இப்படி பாருங்க, அங்கே வந்து பார்வதி தேவி உங்களை படிச்சுட்டாங்க. இப்போ நான் பிறந்தது காரணம் யாரு? எங்கள் லௌகிக அம்மா அப்பா. கரெக்டா? அப்போ லௌகிக அம்மாவுடைய ரோல் இருக்கு நம்ம வர வைக்கிறதுக்கு. ஆனா நம்ம ராஜயோகி ஆறுது எப்படி? இறைவனுடைய இந்த 7 நாள் கோர்ஸ் எடுத்தாதான், 7 days course எடுத்தாதான் நமக்கு ஆன்மீக பிறவி ஒன்று கிடைக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த யானையோட தலையை கொடுத்து உயிர் கொடுக்குறது சிவன் தான். ஓகே, இப்போ வேற ஒரு விஷயம் கூட பார்க்கலாம். அந்த பிள்ளையாரா இருக்கிறவர் கூட சிவனோட குழந்தையா என்னன்னா, ஆமா குழந்தை தான். ஏன்னா இந்த டிராமாவோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டேரக்டர், முக்கியமான ஆக்டர்லாம் இறைவன் தான். நீங்க எத்தனை பிரிவு எடுங்க, மேக்ஸிமம் 84 பிரிவு தான். எந்த பிரிவு எடுத்தாலும் ஆத்மாக்களின் தந்தை சிவன் தான், அதை மாற்று கருத்து கிடையாது. ஆனா அந்தந்த பிரிவுக்கு ஒரு லௌகிக அம்மா இருக்காங்க. 84 பிரிவுக்கு லௌகிக அம்மா இருக்காங்க, லௌகிக அப்பா இருக்காங்க. அப்ப இதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான சப்ஜெக்ட்ல அது எப்படி புரிய வைக்கிறது? இந்த மாதிரி ஒரு கதையை வச்சு சொல்றாங்க. பரமாத்மா ராஜயோகத்துல வந்து என்ன சொல்றாரு? எனக்கு முருகன் ஒரு பையன் கிடையாது, பிள்ளையார்னு ஒரு தனி பையன் கிடையாது, 800 கோடி பேருமே இந்த பூமியில இருக்க எல்லாருமே என் குழந்தைங்க தான். சாந்தி தான் கொஞ்சம் பேர் இருக்காங்க வர வேண்டியவங்க, அவங்களும் என் குழந்தை தான். ஆத்மாக்கள் படி எல்லாரும் நீங்க என் குழந்தை தான் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. நான் ரொம்ப ஞான மரணம் பண்ணதுல எனக்கு கிடைச்ச நிறைய பாயிண்ட்ஸை வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்றது தான் இந்த வீடியோட நோக்கமும் கூட. ஓகே, இந்த ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க, இதை ராஜயோகத்தோட இப்படி தான் நீங்கள் கம்பேரே பண்ண முடியும். அப்போ ஒரே உடல்ல 2 லைஃப் வாழ்றோம்னு எப்படி நீங்க புரிய வைக்க முடியும்? இப்படிதான் புரிய வைக்க முடியும். அது குழந்தையா இருக்காரு, கொஞ்ச நேரம் இருக்காரு, அதுக்கப்புறம் கொல்லப்படுறாரு, திரும்ப அங்கிருந்து ஒரு இன்னொரு லைஃப் ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே கண்டினியூ பண்றாரு. ஞானம் இருக்குன்றதுனால தான் யானையோட தலையை காட்டுறாங்க. ஓகேவா? ஓகே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த விஷயத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் இதுக்கு ஆடடாக இந்த விஷயம் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணால் நல்லா இருந்திருக்கும், நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க, இதை ஆட் பண்ணி தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத ஆட் பண்ண. ஓகே, நம்மளோட ஒரு தகவல், நம்ம மொபைல் ஆப்பில் வந்து இந்த பரமாத்மா ஸ்மிருதி கேலண்டர்னு ஒன்று போட்டிருக்கோம். அதாவது நீங்கள் இறைவனை நினைவு பண்ணுறதுக்காக டிராஃபிக் கண்ட்ரோல் நம்ம 4 லாங்குவேஜில் போட்டிருக்கோம். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம்லாம் போட்டிருக்கோம். அது நேற்று ஒரு ஆத்மா என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு வந்து டவுன்லோடே பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் யோசிச்சு பார்த்தா லேப்டாப்பில் டவுன்லோட் ஆகுது, மொபைலில் டவுன்லோட் ஆகலை. அது சொன்னது கரெக்டு தான். அது எப்படி பண்ணணும்னா, அதை கிளிக் பண்ணால் இந்த கூகுள் கேலண்டரில் அது ஓப்பன் ஆகிற மாதிரி வந்தால் தான் ஓப்பன் ஆகுது. இப்போ அதெல்லாம் சரி பண்ணிட்டோம், ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களுக்கும் அந்த ஸ்மிருதி கேலண்டரை உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் கூகுள் கேலண்டர் இருக்குல்ல, அதை போய் சைன்இன் பண்ணிவிடுங்க, ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். உடனே இது வந்து அங்கே ஓப்பன் ஆகும். சும்மா சேவ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஒரு நாளுக்கு 35 ஈவெண்ட் வரும். அதாவது டிராஃபிக் கண்ட்ரோல் சாங் வரும். அப்புறம் ஒரு ஹவருக்கு 1 மினிட்னு ஒரு சாங் இருக்குது. அந்த டைமுக்கு இதெல்லாம் ஒரு நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் காட்டும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த யூடியூப் லிங்கை காட்டும். யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணி அந்த பாட்டு கேட்டுக்கிட்டே நீங்கள் பரமாத்மா நினைவு பண்ணலாம். இதுதான் ஸ்மிருதி கேலண்டர். நீங்கள் என்ன பாஷை ஃபாலோ பண்ணுறீங்க? இப்போ தமிழ்னா தமிழில் டிராஃபிக் கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க. ஐ மீன் நம்ம இந்த ஸ்மிருதி கேலண்டர் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஹிந்தியில் வேணால் ஹிந்தியில் பண்ணிக்கோங்க, தெலுங்கில் வேணால் தெலுங்கில் பண்ணிக்கோங்க, கன்னடத்தில் வேணால் கன்னடம் பண்ணிக்கோங்க. அவங்கவுங்க சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பாக்கி எல்லா லாங்குவேஜும் எப்படி இருக்கும்னா, இப்போ தெலுங்குனா எல்லாமே தெலுங்கில் இருக்குமா அப்படின்னா இல்லை. அது டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் மட்டும் தெலுங்கில் இருக்கும். அந்த 1 hour 1 minute வந்து அது ஹிந்தி பாட்டாக தான் இருக்கும். தமிழ்லேயே நம்ம கொடுக்குறது வந்து ஆயே அனுபவக்கரைன்னு ஒரு பாட்டு இருக்குது, அது ஹிந்தி பாட்டு தான். அதே மாதிரி பாஞ்சு சுரூபன்னு சொன்னால் அதுவும் ஹிந்தி பாட்டு தான். பாக்கியெல்லாம் தமிழில் தான் இருக்குது. ஹிந்தியில் இருக்கிறது எல்லாமே ஹிந்தியில் தான் இருக்குது. கன்னடத்துலேயும் இந்த சொன்ன ரெண்டு பாட்டெல்லாம் வந்து ஹிந்தி பாட்டாக தான் இருக்கும். டிராஃபிக் கண்ட்ரோல்ஸ் மட்டும்தான் எல்லா பாஷையிலையும் அந்தந்த பாஷையில் இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த லாங்குவேஜில் நம்ம கேட்ட இந்த பாட்டெல்லாம் கிடைக்கல. ஆயே அனுபவக்கரைன்ற பாட்டு வந்து தெலுங்குலேயோ தமிழ்லையோ அது யூக்ரண்டான சாங் நான் எங்கேயும் பார்க்கல. யாராவது பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுங்க. அது மாதிரி 5 சுரூபத்துக்கான ஒரு பாட்டு இருக்குது, அதுவும் அவங்கவுங்க பாஷையில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நம்ம டக்குன்னு மாற்றி விட்டுடலாம். இருந்தால் கொடுங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.